Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான டேஸ்ட்டில் பாரம்பரிய முறைப்படி சாஃப்ட்டு பால் Kolukattai தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். என்னோடய அம்மா பாட்டிலாம் பால் Kolukattai பண்ணணுன்னா அரிசியை ஊற வச்சு அரைச்சி பண்ணுவாங்க. அந்த பால் Kolukattai சாஃப்டாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோலையும் அதே மெத்தடில் தான் பண்ணியிருக்கு. நீங்களும் ஒரு தடவை இந்த பால் Kolukattai செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தடுத்து இதே மெத்தடில் தான் பண்ணுவீங்க. சரி, இப்போ இந்த பால் கொழுக்கட்டையை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பால் Kolukattai பண்ண ஐயாறு இருபது புழுங்கல் அரிசி இல்லாட்டினா இட்லி அரிசி ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. அது தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை நல்லா கழுவிட்டு அடுத்து கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். அரிசி ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊறினா போதும், நல்லா ஊறிடும். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா நல்லா ஊறிடுச்சு. ஊறின அரிசியோட அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பாதி உப்பு தான் போடணும், ரொம்ப கதிக்க போடக்கூடாது. அடுத்து மொதல் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது கிடையாது, இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அந்த அளவு பதத்தில் அரைச்சா போதும். இப்போ ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் இல்லாட்டினா ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிடத்துக்குள்ளேயுமே மாவு ரெடி ஆகிடும். மாவை அடுப்பில் வச்சதும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கிண்டி விடாமல் இருந்தோம்னா ஒரு அடியில் ஃபுல்லாக கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், மேலே தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால எல்லா பக்கமும் ஒன்று போல் வதக்கி விடணும். இந்த மாதிரி வதக்கினோம்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிடத்துக்குள்ளேயுமே மாவு ரெடி ஆகிடும். எல்லா பக்கமும் ஒன்று போல் வதங்கி நம்மளுக்கு மாவு Kolukattai பண்ணுறதுக்கு நல்ல பதத்தில் கிடைக்கும். இப்போ வதக்கின மாவை லைட்டாக எடுத்து பார்த்தோம்னா கையில் ஒட்டாது, கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். வதங்கின ஒரு பத்து நிமிடம் மட்டும் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ மாவில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக போட்டுக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டையாக பண்ண வேணாம். இது மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக போட்டோம்னா பால் Kolukattai சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா உருண்டையுமே இதே மாதிரி உருட்டி வச்சாச்சு. அடுத்து ஒரு பெரிய பாத்திரத்தில் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இந்த ஒரு கப்பு அரிசிக்குன்னா நாலு கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக வரும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதிக்க ஆரம்பித்த பிறகு தான் நம்ம உருட்டி வச்ச உருண்டையெல்லாம் போடணும். அதுவும் உடனே டக்குன்னு மொத்தமாக போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். இப்போது உருண்டை இது பண்ணதும் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பித்த பிறகு தான் நம்ம கரண்டி விட்டு கிண்டி விட ஆரம்பிக்கணும். அதுவுமே லைட்டாக கிளறி விடுங்க ஃபஸ்ட்டு. இப்போது உருண்டையை ஒரு பத்து நிமிடம் மட்டும் மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. வேக வச்சிங்கன்னா உருண்டை சீக்கிரம் வெந்துடும். இப்போது அடுப்பில் உருண்டை வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கிடுவோம். இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றி வெல்லம் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நல்லா நிறையா வெல்லமாக வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு பக்குவம்லாம் வேண்டியதில்லை. ஒரு கப் அரிசிக்குன்னா ஒரு கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தீத்திப்பாக வேணும்னா ஒன்றே கால் கப்பு போட்டுக்கிடலாம். இப்போ கரைஞ்ச வெள்ளைப்பாகை தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து பால் Kolukattai செக் பண்ணோம்னா இப்போ Kolukattai நல்லா வெந்திருக்கும். நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை இதில் டேரெக்டாக வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. வெள்ளைப்பாகை ஆட் பண்ணுறது Kolukattai நல்லா வெந்த பிறகு தான் ஆட் பண்ணணும். இந்த சமயத்தில் கொழுக்கட்டையிலேருந்து லைட்டாக மாவு கரைஞ்சி கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ வெள்ளைப்பாகு ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் ஆனதும் ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சுக்கு பவுடரும் விரும்பினா போட்டுக்கலாம். அதுவுமே போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். மொதல் கொஞ்சம் தண்ணி தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். நம்ம இதுக்கு தனியாக மாவு கரைச்சி ஊற்றணுங்கிறதெல்லாம் கிடையாது. கொழுக்கட்டையிலேருந்தே லைட்டாக கரைஞ்சி வரும். லாஸ்ட்டில் நல்லா திக்கான தேங்காய் பால் ஒரு கப்பு ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றின பிறகு ஒரு அஞ்சு நிமிடம் மட்டும் அடுப்பில் வச்சிங்கன்னா சரியாக வரும். லைட்டாக லைட்டாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆறின பிறகு பால் Kolukattai நல்லா திக்காயிடும். இதுதான் நம்மளுக்கு சரியான பக்குவம். இப்போ டேஸ்டியான Paal Kolukattai ரெடி ஆகிடுச்சு. இந்த பால் Kolukattai சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பால் கொழுக்கட்டையை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.